லண்டன்ல வந்து பெரியார் அம்பேத்கர் கருத்தரங்குல நாம் தமிழர் கட்சியினர் சீமான் ஆதரவாளர்கள்லாம் போய் பிரச்சனை பண்ணாங்க, அங்க வந்து சண்டை வம்பிழுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அதை வந்து வெளில செய்தியாகவும் வந்து, ஏன் அங்க போய் பெரியார் அம்பேத்கர் கருத்தரங்குல பெரியார் நிகழ்ச்சிக்கு ஏன் அங்க போய் நீங்க பிரச்சனை பண்ண?
அந்த நிகழ்வில் போய் பேசியவர்கள் யாரும் வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் இல்லை. உண்மையாகவே இந்த தேச விடுதலைக்காக உழைத்த மா வீரர்களை நீங்கள் மதிப்பவராக இருந்திருந்தால் நீங்கள் ஏன் அதை மறுக்கணும்? 5 நிமிடம் எழுந்து மா வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறதுல உங்களுக்கு என்ன குறைஞ்சு போச்சு? தமிழர் தலைவர்னு நீங்க சொல்றீங்க, அவர் முதல்ல தமிழர் கிடையாது, அவர் தெலுங்கர். தமிழர் இல்லாத ஒருத்தர் தமிழருக்கு எப்படி தலைவரா வர முடியும்? உலகம் முழுதும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு ஒரே தலைவர் தான், அது மேதகுவே பிரபாகரன் அவர்கள். போலீஸ் என்ன நினைச்சு வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க ஏதோ மத கலவரம் நடக்குது, இதுக்கு முன்னாடி நடந்திருக்குங்க. இறங்கி வந்து என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்டா இவங்க சொல்றாங்க ராமசாமி ஈவேரா பெரியார் தலைவர்னு சொல்றாங்க, எங்களுக்கு அவர் தலைவர் கிடையாது அப்படின்னு இவங்க எக்ஸ்பிளைன் பண்ண. மொத்தத்துல இவங்க என்ன கேக்குறாங்கன்னா, who is Ramasamy? ராமசாமினா யாருக்கும் தெரியல, who is Ramasamy அப்படின்னு கேக்குறாங்க. இன்னமும் ஒருத்தன் வந்து போடுறான், எல்லாரும் வந்து கம்பி எண்ணி கொண்டிருக்கிறார்கள், சீமானால் வாழ்க்கை இழந்துருச்சு அவங்களுக்கு எல்லாம். ஏப்பா சீமானுக்கு அதுக்கு என்னையா சம்பந்தம் இருக்கு? தப்பு தப்பா சொல்லாதீங்க எங்களை. நாங்க வந்து கன்னடர்களுக்கு எதிரானவர்கள், தெலுங்குகளுக்கு எதிரானவர்கள், மலையாளிக்கு எதிரானவன் சொல்லாதீங்க. மலையாளியை, கன்னடனை, தெலுங்கனை ஆட்சி அதிகாரத்தில் வைத்து நாங்கள் அழகு பார்த்தோம். ஆனால் அவர்கள் செய்தது என்ன? அந்த பெரியார் சொன்னார், ஆங்கிலம் தான் அறிவு மொழி, தமிழ் சனிய காட்டுமிராண்டி மொழி, மொழியை எவனும் படிக்க கூடாது, ஆங்கிலத்தை தான் படிக்கணும்னாரு. ஜெர்மன் பேசுறவன் ஜெர்மானியனா தான் இருக்கான், பிரெஞ்சு பேசுறவன் பிரெஞ்சுக்காரனா தான் இருக்கான், ஆங்கிலம் பேசுறவன் ஆங்கிலேயனா தான் இருக்கான், மராட்டி பேசுறவன் மராத்தியா தான் இருக்கான், தமிழ் பேசுறவன் மட்டும் எப்படிடா திராவிடன்?
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியின் திரு களஞ்சியம் அவர்களை சந்தித்து லண்டனில் பெரியார் சர்ச்சை குறித்து பேச போறோம். நான் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
லண்டன்ல வந்து பெரியார் அம்பேத்கர் கருத்தரங்குல நாம் தமிழர் கட்சியினர் மற்றும் சீமான் ஆதரவாளர்கள்லாம் போய் பிரச்சனை பண்ணாங்க, அங்கே வந்து சண்டை வம்பிழுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு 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 நிகழ்ச்சி நடந்துச்சு. அது வந்து வெளில செய்தியாகவும் வந்துச்சு. ஏன் அங்கே போய் பெரியார் அம்பேத்கர் கருத்தரங்குல பெரியார் நிகழ்ச்சிக்கு ஏன் அங்கே போய் நீங்கள் பிரச்சனை பண்ணணும்?
அந்த நிகழ்வில் போய் பேசியவர்கள் யாரும் வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் இல்லை. இப்போதைக்கு நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் முன்னெடுத்திருக்கக்கூடிய ஒரு கருத்தியலை முன்வைத்து பேசியவர்கள் அவர்கள் எல்லாம். சரி, அந்த நிகழ்ச்சி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி மாலை ஒரு 3 மணிக்கு லண்டன்ல வந்து ஒரு சின்ன நூலகம் ஒன்று, அந்த நூலகம் தமிழ் மொழியை முன்வைத்து நாங்கள் மொழி வளர்ச்சிக்காக பாடுபடுகிற ஒரு செயல்பாடு கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லி அரசுகிட்ட நிதி வாங்கி நடத்துற ஒரு நூலகம்.
இங்கிலாந்து அரசுகிட்ட.
இங்கிலாந்து அரசுகிட்ட அவங்க நிதி வாங்குறாங்க. எதுக்கு வாங்குறாங்கன்னா, எங்கள் தாய்மொழி தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழியினுடைய வளர்ச்சிக்காக நாங்கள் வந்து அதனுடைய செயல்பாடுகளுக்காக இந்த நூலகத்தை நாங்கள் வச்சிருக்கிறோம், அதுக்கு நீங்க எங்களுக்கு நிதி உதவி கொடுக்கணும்னு சொல்லி நிதி உதவி வாங்கி அந்த இதை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அவங்க ஒரு அறிவிப்பு செய்யறாங்க இணையதளத்துல எல்லாம். அது என்னன்னா, தமிழ் இனத்தலைவர் பெரியார் மீது அவதூறுகளும் விளக்கங்களும் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி நடத்துறதா இணையதளங்கள்ல அறிவிப்பு செய்யறாங்க. அதை பார்த்த நம்முடைய தமிழர்கள் ஒரு 40-50 பேர், கிட்டத்தட்ட ஒரு 60-70 பேர் தனித்தனியா அவங்க திரண்டு இந்த நிகழ்வு நடக்கிற அரங்கத்துக்கு வர்றாங்க. வந்தா அங்க மொத்தமே 8 பேர் தான் உட்கார்ந்துருக்காங்க. மு. நித்தியானந்தம் அப்படின்னு ஒருத்தர், ப. ராகவன் அப்படின்னு ஒருத்தர், பாரதி அப்படின்னு ஒருத்தர், துரை அப்படின்னு ஒருத்தர், பௌசர் அப்படின்னு ஒருத்தர், இப்படி ஒரு 8 பேர் தான் அந்த இடத்துல இருக்காங்க.
8 பேர் தான் நிகழ்ச்சி நடத்துறது.
அந்த நிகழ்ச்சியை நடத்துறது அந்த 8 பேர் தான். அறிவிப்பு செஞ்ச இடத்துல இருந்தது அந்த 8 பேர் தான். ஆனா அந்த நிகழ்ச்சிக்கு போனது 60-70 பேர் போயிருக்காங்க உங்களுக்கு. அப்ப அவங்க போய் ஒன்றும் சொல்லலை, அவங்க என்ன நடத்துறாங்கிறத நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த இடத்துல இருக்காங்க. அந்த இடத்துல அந்த 60-70 பேர் வந்து உட்கார்றதுக்கு கூட இடம் இல்லாத ஒரு சின்ன இடம் அது.
ரொம்ப குட்டியான இடம்.
ஆமா, ரொம்ப ஒரு குட்டியான ஒரு இடம். சரி, என்ன இவ்வளவு பெரிய அறிவிப்பை செஞ்சிருக்கிறாங்க, ஆனா இந்த மாதிரி பண்ணிட்டாங்களேன்னு அவங்க எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. இப்ப நேரடியா அவங்க அந்த நிகழ்ச்சியை தொடங்குறாங்க. அது என்னன்னா, ஒரு 5 பேர் வந்து பேசுவாங்க, பேசி முடித்ததுக்கு அப்புறம் கலந்துரையாடல் அப்படின்னு சொல்லி அந்த அந்த அறிவிப்பை அவங்க செஞ்சு நிகழ்ச்சியை தொடங்க போகும்போது இந்த கூட்டத்தில் இருக்கிற ஆள் என்ன கேட்கிறாருன்னா, நம்ம ஒரு அகவணக்கம் நிகழ்த்திட்டு நம்ம நிகழ்ச்சியை தொடங்கலாம் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த அந்த எதிர்தரப்புல இருந்த ஒரு கோவப்பட்டு, அதெல்லாம் நாங்க செய்ய முடியாது, அது எங்க வேலை கிடையாது, அது அகவணக்கம் செலுத்தணும்னு சொல்றாள்லாம் வெளில போ அப்படி இப்படின்னு பேசின உடனே அந்த மொத்த கும்பலும் டென்ஷன் ஆயிட்டாங்க. தனி ஈழம் ஒன்றே தீர்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன் வச்சு லட்சக்கணக்கான பேரு தங்களுடைய உயிரை ஈகம் செய்திருக்கிறார்கள். மா வீரர்கள் போராட்ட களத்துல ஈகம் செய்திருக்கிறார்கள். அந்த நிகழ்வுக்கு வந்திருப்பவர்கள் தன்னுடைய பிள்ளையை இழந்தவர்கள், தன்னுடைய சொந்த அண்ணனை, தம்பியை, தங்கச்சியை, அக்காவை இழந்தவர்கள், தாய் தந்தரை பறிகொடுத்தவர்கள் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து நிற்கிறார்கள். ஈழத்தமிழர்கள் வெளிநாடுகள்ல புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழ்றாங்க அப்படின்னு சொன்னா அவங்க எல்லாம் வந்து எந்த ஈகமும் செய்யாதவர்கள் கிடையாது. பெரும்பாலானவர்கள் தங்களுடைய வீட்டில் மாவீரர்களை கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் பெரும்பாலானவர்கள். அவர்களுக்கு முன்னாடி நான் அதெல்லாம் செய்ய மாவீரர்கள்லாம் வணக்கம் செலுத்த முடியாது, அதெல்லாம் வந்து நீ போய் எங்க போய் பேசணுமோ அதை அங்க போய் பேசு, இங்க வந்து பேசாத அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் அது ஒரு பெரிய கோபத்தை அவர்களுக்கு உருவாக்குது. அப்ப அவங்க அதற்காக வந்து சொல்றாங்க, மாவீரருக்கு அகவணக்கம் செலுத்தாமல் எந்த ஒரு நிகழ்வையும் தமிழர்கள் உலகம் முழுவதும் முன்னெடுப்பதில்லை.
அப்படிங்கும்போது நீங்க மட்டும் ஏன் இப்படி பண்றீங்க, இதை நீங்க அகவணக்கம் செலுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லி அதை ஒரு நிர்பந்தமா உருவாக்குறாங்க. அதுதான் முதல் அவர்களுக்குள் நடக்கிற முதல் மோதல்.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அகவணத்தை சொல்ல வச்சு அது சர்வாதிகாரமா அதை கேட்டாங்க அப்படிங்கிறாங்க.
இல்லைங்க, ஒரு இனம் தன்னுடைய இனத்தின் விடுதலைக்காக ஈகம் செய்தவர்களை நினைவு கூறி ஒரு நிகழ்ச்சியை தொடங்கணும் அப்படிங்கிறது உலகம் ஃபுல்லா இருக்கிற ஒரு புரோட்டோகால், ஒரு எழுதப்படாத ஒரு சட்டம். தார்மீக அடிப்படையில் இதைத்தான் எல்லாருமே பின்பற்றுறாங்க. அப்படிங்கும்போது நீங்க ஈழத்தமிழர்கள் உண்மையாகவே இந்த தேசத்துக்காக, தேச விடுதலைக்காக உழைத்த மா வீரர்களை நீங்கள் மதிப்பவராக இருந்திருந்தால் நீங்கள் ஏன் அதை மறுக்கணும்? அது ஒரு சின்ன விஷயம் தானே. என்ன ஒரு 5 நிமிடம் எழுந்து மா வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறதுல உங்களுக்கு என்ன குறைஞ்சு போச்சு? நீங்க செலுத்த மாட்டீங்க. ஏன் அப்படின்னா, ஒண்ணு, பவுசர், அந்த அந்த இதை நடத்திக்கிட்டு இருக்கிற அந்த பவுசர் என்பவர் ஊர்காவல் படையில் பயணித்தவர். ஊர்காவல் படை அப்படிங்கிறது இலங்கையில இலங்கை சிங்கள பேரினவாத அரசோடு சேர்ந்து தமிழ் பெண்களை கற்பழிப்பதற்கும் தமிழர்களை காட்டி கொடுப்பதற்கும் தமிழர்களை அழித்து ஒழிப்பதற்குமான ஒரு படை ஊர்காவல் படை.
இலங்கையில
அந்த ஊர்காவல் படையில் பயணித்தவர் தான் அந்த பவுசருங்கிற ஆளு. புரியுதுங்களா? இந்த ப ராகவன் அப்படிங்கிறவரு பாண்டி பஜார்ல தலைவருக்கும் முகுந்தன் என்கிற உமா மகேஸ்வரனுக்கும் மோதல் ஏற்பட்ட போது தலைவரோடு சேர்த்து கைது செய்யப்பட்ட 3 பேர்ல ஒரு ஆளு. ஆனால் பிற்காலத்தில் தலைவரை விட்டு வெளியில போய் தலைவருக்கு எதிரான காரியங்களை செய்து கொண்டிருந்த ஒரு ஆளு தான் இந்த ப ராகவன் என்கிற ஆளு. இவங்களை பத்தி எல்லாம் நான் சொல்லிடுறேன் முதல்ல. அதுல நித்யானந்தம் அப்படின்னு ஒருத்தர், அந்த நித்யானந்தத்தினுடைய மனைவிய ஆட்டையை போட்டவர் இந்த ப ராகவன். புரியுதா உங்களுக்கு? அந்த இப்ப இன்னைக்கு இந்த ப ராகவனும் நித்யானந்தமும் ஒன்னா இருக்காங்க. அதனாலதான் நம்ம தம்பிங்க எல்லாம் சொல்றாங்க, குறிப்பாக பிரான்ஸ் தமிழச்சி சொல்றாங்க, இது ஒரு லூலு கும்பல்.
அவங்க நடத்துனது வந்து லூலு கும்பல்.
லூலு கும்பல். ஏன் லூலு கும்பல்னு அவங்க சொல்றாங்கன்னா, அவர்களுக்கு பாலியல் ரீதியான ஒழுக்கங்கள் எதுவும் கிடையாது. இப்ப நீங்க பாருங்களேன், நித்யானந்தம் அவர்களுடைய மனைவிய ப ராகவன் என்ன சொல்றது, அவரு அபகரிச்சுக்கிட்டாரு. இப்ப நித்யானந்தத்துக்கு பெரிய எதிரி யாரு? ப ராகவனா தானே இருக்கணும். இப்ப ப ராகவன் நித்யானந்தத்தின் மிக நெருங்கிய நண்பரா இருக்காரு. நித்யானந்தம் வேற ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சிருக்காரு. அந்த பெண்ணோட நித்யானந்தம் வராரு, நித்யானந்தின் மனைவியோட ப ராகவன் வர்றாங்க. இவங்க 2 பேரும் ஒன்னாகிறாங்க. அப்ப இது என்னடா கல்ச்சர், இந்த கல்ச்சரு? இதை விடுங்க. அங்க மயூரன் ஒரு தம்பி வந்து அங்க கலந்துகிட்டார் ஒருத்தர், இது 8 பேர்ல ஒரு ஆளு. அந்த ஆள் எப்படின்னு கேட்டா இது வரைக்கும் 4 திருமணம் பண்ணியிருக்காரு. 4 திருமணம் செய்து அந்த பெண்கள் எல்லாம் சிகரெட்டால சுட்டு அவர்களை கொடுமைப்படுத்தி மிக மோசமான ஒரு சைக்கோவா வந்து நடந்துகிட்டதால, அந்த 4 பெண்களுமே அவரை விட்டு விலகி ஓடினதுனால இவரை வந்து அரசு வந்து ஒரு மனநோயாளி அப்படின்னு சொல்லி இவருக்கு வந்து அரசு நிதியில சாப்பிட்டுக்கிட்டு அங்க இருக்கிற ஒரு ஆளு வந்து மயூரன். அப்ப இந்த கும்பல் எப்படியாப்பட்ட கும்பல்னு உங்களுக்கு புரியுதா? எல்லாம் மனநோயாளி கும்பல். இதை வந்து பிரான்ஸ் தமிழச்சி வார்த்தைகள்ல சொல்லணும் அப்படின்னா இது ஒரு லூலு கும்பல். புரியுதா உங்களுக்கு? இந்த கும்பல் கிட்ட போய் நீங்க வந்து மாவீரர்களுக்கு நினைவேந்தல் நீங்க வந்து அகவணக்கம் செலுத்துங்கன்னா செலுத்துவாங்களா? செலுத்த மாட்டாங்க. இது அடிப்படையில் முரண்பட்ட முதல் பாயிண்ட் இதுதான். புரியுதா உங்களுக்கு? ரெண்டாவது, இந்த இங்க இருந்து போனாங்கல்ல இவங்க, இந்த 60 பேர் கையிலையும் ஒரு 60 துண்டறிக்கையோட போறாங்க. அந்த துண்டறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டா, எந்த வகையில் ஈவேரா தமிழ் இனத்துக்கு விரோதமானவர், தமிழ் மொழிக்கு விரோதமாக அவர் எப்படி செயல்பட்டார் தொடக்கத்திலிருந்து, தமிழர்களுக்கு விரோதமாக அவர் எப்படி செயல்பட்டார், தமிழ்நாட்டுக்கு விரோதமாக அவர் எப்படி வந்து செயல்பட்டார், ஈழத்தமிழர்களை அவர் எப்படி அவமானப்படுத்தினார். தந்தை செல்வா அவர்கள் எங்களுக்கு ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் இன்றைக்கு சொல்லணும்னா துயரத்துக்கு ஆட்பட்டு இருக்கிறோம், எங்களுக்கு நீங்கள் ஆதரவு தெரிவிச்சு ஒரு அறிக்கை விடணும்னு சொன்ன போது அவர் எந்த அளவுக்கு நக்கலா பேசி, நாங்களே ஒரு அடிமை, இன்னொரு அடிமைக்கு இந்த ஒரு அடிமை எப்படி வந்து உதவி பண்ண முடியும்னு சொல்லி அவரை அவமானப்படுத்தி தந்தை செல்வா கண்கலங்கி அங்கிருந்து எந்திரிச்சு வெளியில வந்திருக்காரு அப்படிங்கிற செய்தியையும் அதுல அந்த துண்டறிக்கையில பதிவிட்டு, இப்படி தமிழ் இனத்துக்கு, தமிழ் மொழிக்கு, தமிழர்களுக்கு, ஈழ தமிழர்களுக்கும் எதிராக செயல்பட்ட ஒருத்தர் தமிழ் இன தலைவரா எப்படி ஆக முடியும்? இப்ப அவர்களுடைய கேள்வி பாருங்க, தமிழர் தலைவர்னு நீங்க சொல்றீங்க, அவர் முதல்ல தமிழர் கிடையாது, அவர் தெலுங்கர். தமிழர் இல்லாத ஒருத்தர் தமிழருக்கு எப்படி தலைவரா வர முடியும்? ரெண்டாவது, தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்துக்கும் தமிழ் நாட்டுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் எதிராகவே வாழ்க்கை முழுசும் பேசிய, வாழ்க்கை முழுசும் செயல்பட்ட ஒருத்தர் தமிழர் தலைவரா எப்படி ஆக முடியும்? உலகம் முழுதும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு ஒரே தலைவர் தான், அது மேதகுவே பிரபாகரன் அவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த இடத்துல முழக்கமிடுறாங்க. புரியுதா நான் சொல்றது?
இந்த இடத்துலதான் வந்து என்னன்னா, இது மாதிரி சொல்லும்போது இங்க இதே போல வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் நீங்கள்லாம் வந்து பெரியாரை எதிர்க்கும் போது அந்த இடத்துலயும் ஈழத்தமிழர்கள் எதிர்க்கும் போது இந்த நாம் தமிழர் கட்சி பின்பலத்துலதான் அங்க பிரச்சனை நடந்திருக்குன்னு சொல்றாங்க.
இல்ல, நீங்க இந்த நிகழ்ச்சியை அங்க நடக்காம தமிழர் தலைவர்னு போடாம நீங்க திராவிட தலைவர் அப்படின்னு போட்டு நீங்க நடத்திருந்தீங்கன்னா புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கிற தமிழர்கள் யாரும் வந்து உங்களை என்னன்னு கேட்க மாட்டாங்க. நீங்க தமிழர் தலைவர்னா அவன்லாம் தமிழர் தானே, அவங்க உடம்புல ஓடுறது தமிழச்சிக்கும் தமிழனுக்கும் பிறந்த ரத்தம் தானே உடம்புல ஓடுது. அப்ப எனக்கு எப்படிரா என் தேசிய இனம் இல்லாத ஒரு ஆளு, மாற்று தேசிய இனத்தை சேர்ந்த ஒரு ஆளு, தெலுங்கு தேசிய இனத்தை சேர்ந்த ராமசாமி நாயக்கர் எப்படி எனக்கு தலைவரா வர முடியும்? என் தலைவன் என்பவன் என் ரத்தவனா இருக்கணுமா இல்லையா? என் தேசிய இனத்தை சேர்ந்தவனா? என் மொழி பேசுகிற தேசிய இனத்தை சேர்ந்தவனா அவன்? இல்ல இல்ல. ஏன் இப்படியான ஒரு தவறான பின்பத்தை வெளிநாட்டிலையும் கொண்டாந்து ஏன் திணிக்கிறீங்கன்னு கேட்கிறாங்க அவங்க. அந்த கேள்விக்கு வந்து பதில் சொல்லுங்க. அங்க சண்டையே நடக்கல. அப்ப அந்த ஆமாங்க, கலாட்டாவெல்லாம் பண்ணலைங்க.
இல்ல, இது கலாட்டா பண்ண மாதிரி தானே.
முதல்ல நீங்க ஒரு நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிற போது அவங்க கேட்கிறாங்க அகவணக்கம் செலுத்தணும்னு. செலுத்த முடியாது. அப்படி செலுத்துற இயக்கம் நாங்க கிடையாது. அப்படி நீங்க செலுத்தி தான் ஆகணும்னா வெளில போடான்னு சொல்லி தகராறு பண்ணது யாரு? நீங்க தானே செய்றீங்க. 8 பேர் உட்கார்ந்துகிட்டு 60-70 பேரை எதுக்குறீங்க. 8 பேர் தகராறு பண்ணணும்னு நினைச்சிருந்தால், இந்த 8 பேரையும் அடிச்சு நொறுக்கணும்னு நினைச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? புரியுதா உங்களுக்கு? அது கிடையாது. இவர்கள் வந்தவர்களுடைய நோக்கம் அது கிடையாது. நீங்க தவறான புரிதலோட ஒரு காரியத்தை செய்றீங்க. தமிழர் தலைவர் ஈவேரா பெரியார் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, அதை நாங்க ஏற்க மாட்டோம். அவர் ஒரு தமிழ் இன விரோதி. தமிழ் இனத்துக்கு தலைவர் ஒரே ஒரு ஆளு தான், அது மேதகவே பிரபாகரன் அப்படிங்கிற வலியுறுத்துறது தான் அவங்களுடைய நோக்கமா இருக்கு. இல்ல நாங்க போலீஸை கூப்பிடுவோம், உங்களெல்லாம் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவோம், போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவோம்னு ரொம்ப நேரமா சொல்லிட்டே இருக்காங்க. அப்பதான் ஒரு அங்க இந்த எதிர்ப்பு கூட்டத்துல இருந்த ஒரு ஆளு, தமிழ் தேசிய ஆதரவாளராக இருக்கிறவர் சொல்லியிருக்காரு, ஏங்க போலீஸை கூப்பிடுங்க கூப்பிடுங்கன்னு நாங்களும் சொல்லிட்டே இருக்கோம், கூப்பிட மாட்டேங்கிறீங்க. எந்த எண்ணுக்கு கூப்பிடுறதுன்னு உங்களுக்கு தெரியாதா? 999க்கு போடுங்க, 999க்கு போட்டு போலீஸை கூப்பிடுங்கன்னு உடனே அது வரைக்கும் உண்மையாவே அவங்களுக்கு போலீஸை எப்படி கூப்பிடுறதுன்னு தெரியல. இந்த 999க்கு கூப்பிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே உடனே டக்கு டக்குன்னு போட்டு 999க்கு போன் அடிச்சு எங்க கடையில வந்து இந்த மாதிரி சண்டை போடுறாங்க, உடனே வாங்கன்னு உடனே போலீஸ் வருது. போலீஸ் என்ன நினைச்சு வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க ஏதோ ஒரு மத கலவரம் நடக்குது. இதுக்கு முன்னாடி நடந்திருக்குங்க, சீக்கியர்களுக்கும் இந்துக்களுக்குமான ஒரு பெரிய கலவரம் வெளிநாடுகள்ல நடந்திருக்கு. அது போல ஏதோ ஒரு மத கலவரம் ஆயிடுச்சு போல இருக்குன்னு அவங்க மிகப்பெரிய பந்தோபஸ்துல எல்லாம் வந்து இறங்குறாங்க. இறங்கி வந்து என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்டா இவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி ராமசாமி ஈவேரா பெரியார் அவர் தலைவர்னு சொல்றாங்க, எங்களுக்கு அவர் தலைவர் கிடையாது அப்படின்னு இவங்க எக்ஸ்பிளைன் பண்ண, அவங்க ஒரு எக்ஸ்பிளைனை கொடுக்க, மொத்தத்துல இவங்க என்ன கேக்குறாங்கன்னா, who is Ramasamy? ராமசாமினா யாருக்கும் தெரியல, who is Ramasamy அப்படின்னு கேக்குறாங்க. கேட்டுட்டு அவங்க சொல்றாங்க, அப்ப இது வந்து ரிலீஜன் ப்ராப்ளம் கிடையாது, இது சும்மா உங்களுக்குள்ள இருக்கிற யார் லீடருங்கிற பிரச்சனையா அப்படின்னா, யாரு இந்த நிகழ்ச்சியை நடத்துறாங்களோ அவங்க எல்லாம் உள்ளே இருங்க, யார் நடத்தலையோ அவங்க எல்லாம் வெளியில வாங்க அப்படின்னு போலீஸ் கூப்பிடுது. அப்ப அந்த 8 பேர் மட்டும் உள்ள இருக்காங்க, மீதி எல்லாம் வெளில வந்துடுறாங்க. இந்த மீதி இருக்கிற ஆளுங்கள்ட்ட என்ன சொல்றாங்கன்னா, இங்க பிரச்சனை எல்லாம் பண்ணக்கூடாது, நீங்க இங்க இருந்து கிளம்பிருங்க, நிகழ்ச்சி ரத்து, இனிமே நிகழ்ச்சியை நாங்க நடத்த விட மாட்டோம், அதனால நீங்க கிளம்பிருங்கன்னு சொல்லி போலீஸ் வந்து நிகழ்ச்சியை ரத்து பண்ணிடுச்சு.
அவ்வளவுதான் நடந்தது.
அவ்வளவுதான் நடந்தது, யாரையும் கைது பண்ணல.
ஆனா கைது பண்ணி அவங்களோட குடியுரிமை எல்லாம் பறிக்க போறாங்க, பறிச்சு நாட்டுக்கு அனுப்ப போறாங்கலாம் இந்த பெரியார் தரப்புல சொல்லப்படுது.
அரிப்பு எல்லாம் இவங்க விருப்பம். அதெல்லாம் வெளிநாடுகள்ல இருக்கிற சட்டத்திட்டங்கள் தெரியாம, வெளிநாடுகள்ல இருக்க சட்ட நடைமுறைகள் வந்து தெரியாம, இதெல்லாம் வந்து இவங்களா வந்து குடியுரிமையை பறிக்க போறாங்க, இவங்களெல்லாம் அடிச்சு சொந்த நாட்டுக்கு அனுப்ப போறாங்க, இதெல்லாம் வந்து அவங்க சட்டத்திட்டங்கள் தெரியாதவங்க. இப்ப எவ்வளவு பெரிய கலவரத்தை சீக்கியர்கள் பண்ணாங்க, விரட்டி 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 அடிச்சு ரத்த கலரியில போட்டாங்க RSS சங்க பரிவார இயக்கங்கள் எல்லாம். புரியுதா நான் சொல்றதுக்கு? இப்ப என்ன, அந்த சீக்கியர்களுடைய எல்லா குடியுரிமையும் ரத்து பண்ணி ஊருக்கு அனுப்பிச்சு விட்டாங்களா? நான் கேட்கிறேன். அட்டம்ப்ட் மர்டர் எல்லாமே அடிச்சு நொறுக்கு நொறுக்கு நொறுக்கி விட்டாங்க. ஆனாலும் அவர்கள் இன்னமும் வந்து வெளிநாட்டுல கனடாவில தானே இருக்காங்க எல்லாருமே. அதனால வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களுக்கு நம்ம யோசிக்கணும். இது நம்ம நாட்டு சட்டம் மாதிரி அங்கிருந்து வந்த உடனே இப்ப என்ன கை கலப்பு பண்ணிட்டாங்களா? யாராவது துப்பாக்கி எடுத்து வச்சுட்டு மிரட்டினாங்களா? இல்ல கம்பு எடுத்து வச்சு யாராவது அடிச்சாங்களா? வாய் சண்டை போட்டுக்கிட்டாங்க, அவ்வளவுதானே. அதுக்கு வந்து குடியுரிமையை பறிச்சிருவாங்களா? இன்னமும் ஒருத்தன் வந்து போடுறான், என்னன்னு போடுறான்னா, எல்லாரும் வந்து கம்பி எண்ணி கொண்டிருக்கிறார்கள், சீமானால் வாழ்க்கை இழந்துருச்சு அவங்களுக்கு எல்லாம். ஏப்பா சீமானுக்கு அதுக்கு என்னையா சம்பந்தம் இருக்கு? உலகம் பூரா நீங்க இத்தனை வருஷமா ஏமாத்திட்டு இருந்தீங்க தமிழர் தலைவர் அப்படின்னு சொல்லி. அதை இன்னைக்கு இளைய தலைமுறை பிள்ளைகள், அறிவும் ஆற்றலும் பெற்றவர்கள், உண்மையான தமிழனுக்கும் தமிழச்சிக்கும் பிறந்தவர்கள் அதை ஏற்க மறுக்கிறார்கள். இல்ல, எங்களுடைய தலைவர் மேதகுவே பிரபாகரன் தானே ஒழிய மாற்று மொழியை சேர்ந்த, தெலுங்கு மொழியை சேர்ந்த ஈவே ராமசாமி எங்களுக்கு ஒருபோதும் தலைவராக முடியாது அப்படின்னு மறுக்கிறாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? இதுக்கு வந்து அவங்க குடியுரிமையை பிடுங்கிடுவாங்களா? நான் கேட்கிறேன், அது எப்படி பிடுங்குவாங்க? என் கருத்து சுதந்திரம் இல்லையா அந்த நாட்டுல? இந்தியா மாதிரி அந்த நாடு. அதனால இது சும்மா இவங்களுடைய மன அரிப்பு. அவங்களெல்லாம் வந்து குடியுரிமையை புடுங்கி அவங்களை அங்கிருந்து அடிச்சு அனாதைகள் ஆக்கி அவங்களெல்லாம் சொந்த ஊருக்கு இலங்கைக்கு அனுப்பிச்சு விட்றணுங்கிறது இவங்களுடைய ஆசை. அது அங்க நடக்காது.
இல்ல, இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க எப்படி நாம் தமிழர் கட்சி வந்து தெலுங்கர்களுக்கு எதிராக இல்ல வேற இனத்துக்கு எதிராக வந்து இனத்துவேஷம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க கேட்கிறாங்க திக தரப்புலாம். அதே போல ஈழத்தமிழர்கள்ட்டையும் மத்தியிலையும் இவங்க அந்த அந்த கருத்தை விதைச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க.
இப்ப நான் என்ன கேட்கிறேன், நாங்க எங்கேயுமே தெலுங்கு பேசுகிற மக்களுக்கு எதிராகவோ, கன்னடம் பேசுகிற மக்களுக்கு எதிராகவோ, மலையாளம் பேசுகிற மக்களுக்கு எதிராகவோ நாங்கள் எங்கேயுமே பேசல. நாங்க சொல்றது, யார் வேணாலும் வாங்க, எங்கள் நிலப்பரப்பில் வாழுங்க, வியாபாரம் பண்ணுங்க, தொழில் பண்ணுங்க, நீங்க உழைங்க, நல்ல சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழுங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா உயரிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு. ஆனால் எங்கள் நிலத்தை எங்கள் மக்களை நாங்கள் தான் ஆளுவோம் அப்படின்னு தான் நாங்க சொல்றோம். நாம் தமிழர் கட்சி அதைத்தான் சொல்லுது. எங்க கட்சியில வந்து தெலுங்கு மொழி பேசுகிறவர்கள் எங்க கட்சியில இல்லையா? கன்னட மொழி பேசுறவர்கள் எங்க கட்சியில இல்லையா? பஞ்சாபி பேசுறவர்கள் எங்கள் கட்சியில இல்லையா? குஜராத்தி மார்வாடிகள் எங்க கட்சியில இல்லையா? இருக்காங்களே, சீட்டே கொடுக்குறோமே.
உறுப்பினர்களா இருக்காங்க, பொறுப்பாளர்களா இருக்காங்க. ஆனால் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து முதலமைச்சர் என்கிற இடத்தில் ஒரு தூய தமிழன் தான் ஆட்சி அதிகாரம் செய்யணும். ஏன் செய்யணும்? ஏன் மாற்று மொழியை சேர்ந்தவர்கள் வரக்கூடாதா அப்படின்னு கேட்டா வரக்கூடாது. ஏன் அப்படின்னா, அப்படி நாங்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டை மாற்று தேசிய இனத்தை சேர்ந்தவர்கள், மாற்று மொழி பேசுகிறவர்களை தொடர்ந்து ஆள வச்சோம். பேரறிஞர் அண்ணா மாற்று மொழி பேசுறவர், கலைஞர் கருணாநிதி மாற்று மொழி பேசுறவர் தமிழர் கிடையாது, ஐயா எம்ஜி ராமச்சந்திரன் மாற்று மொழி பேசுறவர் தமிழர் கிடையாது, ஜெயலலிதா அம்மா மாற்று மொழி பேசுறவங்க தமிழச்சி கிடையாது. இவங்களெல்லாம் நாங்க ஆள வச்சோம். ஆள வச்சு இந்த 60 ஆண்டு காலத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, என் தாய்மொழி தமிழ் மொழி என் தேசிய இனத்தின் முதன்மை அடையாளம். அந்த மொழியை கல்வியிலிருந்து வெளியேற்றி 2 தலைமுறை பிள்ளைகள், தமிழ் எழுத படிக்க தெரியாத பிள்ளைகளை உருவாக்கி வச்சிருக்கீங்க. இது இந்தியாவில் வேற எங்கேயுமே நடக்கல. மராட்டி படிக்காமல் மராட்டி ஒரு பட்டம் வாங்க முடியாது. கன்னடம் படிக்காம கன்னடத்துல ஒருத்தன் பட்டம் வாங்க முடியாது. மலையாளம் படிக்காம கேரளாவில் ஒருத்தன் பட்டம் வாங்க முடியாது. ஆனா தமிழ்நாட்டுல தமிழ் படிக்காமல் பட்டம் வாங்கலாம். ஆனா தமிழ்நாடு எப்படியாப்பட்ட நிலம் தெரியுமா? இந்தி வந்துச்சுன்னா என் தாய்மொழி தமிழ் மொழி அழிஞ்சு போகும்னு 300 பேரு தன் உயிரை ஈகம் செய்த மண் இந்த மண். தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னு உடம்புல எண்ணெயை ஊத்திட்டு நெருப்பை வச்சுட்டு கொளுத்திட்டு செத்து போன பூமியில அந்த சாம்பலை அள்ளி பூசிக்கிட்டு நாங்க இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை முன்னின்று நடத்தணும்னு பரப்புரை செஞ்சு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த திராவிட கட்சிகள் என் தாய்மொழி தமிழ் மொழியை எழுத பேச தெரியாத தலைமுறையை உருவாக்கி வச்சிருக்கு. அதனாலதான் நாங்க சொல்றோம், இதே தூய தமிழர்கள் இந்த நிலப்பரப்பை ஆட்சி செய்திருந்தால் இந்த நிலை ஏற்பட்டிருக்குமா? அதனாலதான் சொல்றோம், தப்பு தப்பா சொல்லாதீங்க எங்களை. நாங்க வந்து கன்னடர்களுக்கு எதிரானவர்கள், தெலுங்குகளுக்கு எதிரானவர்கள், மலையாளிக்கு எதிரானவன் சொல்லாதீங்க. மலையாளியை, கன்னடனை, தெலுங்கனை ஆட்சி அதிகாரத்தில் வைத்து நாங்கள் அழகு பார்த்தோம். ஆனால் அவர்கள் செய்தது என்ன? என் தாய்மொழியை அழிக்கிறார். ஒரு மொழியை அழிக்கிறது அப்படிங்கிறது அந்த இனத்தை அழிக்கிறதுக்கு சமம். தந்தை பெரியார் சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? ஆங்கிலம் தான் அறிவு மொழி, தமிழ் சனிய காட்டுமிராண்டி மொழி. இந்த மொழியை அழிச்சிடணும், இந்த மொழியை எவனும் படிக்க கூடாது, ஆங்கிலத்தை தான் படிக்கணும்னாரு. அதைத்தானே இந்த 60 வருஷத்துல நீங்க செஞ்சு வச்சிருக்கீங்க. அது இந்தி எதிர்ப்பு போராட்டம் இல்லை, அது ஆங்கில ஆதரவு போராட்டம். அந்த ஆங்கில ஆதரவு போராட்டத்தை இந்த நிலப்பரப்பில் நடத்தி என் தாய்மொழியை அழித்தவர்கள் பிற மொழியாளர்கள், தமிழ் மொழி இனத்தைச் சேர்ந்தவர்கள் இல்லை, கன்னடர்கள், தெலுங்கர்கள், மலையாளிகள். அதனாலதான் நாங்க சொல்றோம், தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆட்சி செய்ய வேண்டும். அதனால இங்க இருக்கக்கூடிய தெலுங்கர்களுக்கு நாங்கள் எதிரி இல்லை, கன்னடர்களுக்கு நாங்கள் எதிரி இல்லை, மராட்டி, குஜராத்தி, மார்வாடிகளுக்கு நாங்கள் எதிரி இல்லை. அவர்களெல்லாம் எங்கள் நிலப்பரப்பின் குடிமக்கள், சிட்டிசன்ஷிப்.
இந்த நிலப்பரப்பின் குடிமக்களை அடிச்சு விரட்டுறோம்னு நாங்க எங்கேயுமே சொல்லல. நேஷனாலிட்டிக்கும் சிட்டிசன்ஷிப்புக்கும் வித்தியாசம் இருக்கு. சிட்டிசன்ஷிப் அப்படிங்கிறது சிட்டிசன் ஆஃப் தமிழ்நாடு, இங்க வந்து யாரு வேணாலும் வாழலாம். ஆனால் நேஷனாலிட்டி இங்க பெருவாரியான மக்களா இருக்கிற தமிழ் மொழி பேசுறவர்கள். ஆகவேதான் நாங்கள் சொல்றோம் தமிழர்கள் ஆளணும்னு. இத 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 நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த கேள்விக்கே இடமில்லை. வெளிநாடு வரைக்கும் பரவிடுச்சு அப்படின்னா உலகம் முழுதும் இருக்கக்கூடிய தேசிய இனங்கள், ஜெர்மன் பேசுறவன் ஜெர்மானியனா தான் இருக்கான், பிரெஞ்சு பேசுறவன் பிரெஞ்சுக்காரனா தான் இருக்கான், ஆங்கிலம் பேசுறவன் ஆங்கிலேயனா தான் இருக்கான், மராட்டி பேசுறவன் மராத்தியா தான் இருக்கான். தமிழ் பேசுறவன் மட்டும் எப்படிடா திராவிட? அதைத்தான் நாங்க கேள்வியை முன்வைக்கிறோம். அதுக்காக எங்களை நீ தெலுங்கனுக்கு எதிரி, நீ மலையாளிக்கு எதிரி, நீ கன்னடனுக்கு எதிரி, நீ மார்வாடி குஜராத்திக்கு எதிரின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது உங்களுடைய அயோக்கியத்தனம். அதை நாங்கள் ஒருபோதும் சொல்லவே இல்லை. எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman இப்படி ஒருபோதும் சொல்லவில்லை. எங்கள் கட்சியில் தெலுங்கர்கள் இருக்காங்க, எங்கள் கட்சியில் மலையாளிகள் இருக்காங்க, கன்னடர்கள் இருக்காங்க, எல்லா தேசிய இனத்தை சேர்ந்தவர்கள் எங்க கட்சியில இருக்காங்க. இன்னும் சொல்ல போனீங்க, தேர்தல் களத்தில் நாங்கள் நிறுத்துறோம். நிறைய பேர் தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவங்களை நாங்க நிறுத்தி இருக்கிறோம். நிறைய பேர் கன்னடர்களை, மலையாளிகளை, குஜராத்திகளை, பஞ்சாபியை வரைக்கும் நாங்க நிறுத்தி இருக்கிறோம். சென்ற முறை நாங்கள் ஒரு சிங்கு வேட்பாளரை கூட நாங்க நிறுத்தி இருக்கிறோம். அதனால நாம் தமிழர் கட்சி தூய்மையான தமிழ் தேசிய அரசியலை, எங்கள் மொழியை, அதனுடைய பாரம்பரியத்தை, என் தாய்மொழி தமிழ் மொழியில் இருக்கிற இலக்கியங்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். அடுத்தடுத்த தலைமுறைக்கு என் தாய்மொழியை பயிற்றுவிக்க வேண்டும். அவர்களுக்கு கடத்தணுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னு நாங்கள் சொல்றோம்.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டதுக்கு மிக்க நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம் தம்பி.